நான் என்னோட ஃபேமிலி ஷாப்பிங்கை டி நகர் உஸ்மான் ரோட்ல இருக்கிற வேலவன் ஸ்டோர்ஸில் முடிச்சிட்டேன். நீங்களும் மிஸ் பண்ணாமல் வேலவன் ஸ்டோரை வந்து விசிட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் MRK அவர்களே, திமுக ஒன்றிய கழக செயலாளர் நலன்புத்தூர் நடராஜன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு கோவிந்தசாமி அவர்களே, தெற்கு ஒன்றிய செயலாளர் சோழன் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்வாணன் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் மணிமொழி அவர்களே, இளைய அன்பழகன் அவர்களே, ஜோதிபாஸ் அவர்களே, பகவத் சிங் அவர்களே, சங்கர் அவர்களே, பெரியவர் ரங்கநாதன் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த மாநில பொறுப்பாளர் தோழர் ராயநல்லூர் கண்ணன் அவர்களே, திருவரசமூர்த்தி அவர்களே, மதிமுகவை சார்ந்த பழனியப்பன் அவர்களே, பழனி ராஜன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் சங்கர் என்கிற தென்னவன் அவர்களே, பொன் காமராஜ் அவர்களே, குமராட்சி பாபு அவர்களே, பருத்தி குமார் அவர்களே, குமராட்சி ராஜா, தெம்மூர் ராஜா, கனிமொழி, நந்திமங்கலம் கணேசன், கோபு, பகத்சிங், அசோக், ராமமூர்த்தி, ஜீவித்குமார், விஸ்வநாதன், இரா சுபாஷ், நடுத்திட்டு சங்கர், இடையார் கொளஞ்சி, மாவட்ட செயலாளர் மணவாளன் ஆகிய முன்னணி பொறுப்பாளர்களே, கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, சூக்கா விடுதலை செழியன் அவர்களே, பார்வேந்தன் அவர்களே, பாவரசு அவர்களே மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகளே, தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை நிர்வாகிகளே, நகர ஒன்றிய பேரூர் பொறுப்பாளர்களே, கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கே திரண்டிருக்கிற தோழமை கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகளே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏறத்தாழ 2-2.5 மணி நேரம் லேட்டாக வந்திருக்கிறோம். இன்னும் 30-40 ஊராட்சிக்கு போகணும். நீண்ட நேரம் பேசக்கூடாதுன்னு அமைச்சர் அவர்களின் கட்டளை. நான் பேசுவதை தொடர்ந்து நீங்கள் யூடியூபிலே பார்த்து கொண்டிருப்பீர்கள். 2 காரணங்களுக்காக நாம் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றே தீர வேண்டும்.
மோடி ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். அதற்காக தேசிய அளவிலே அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தி அவர்களோடு இணைந்து ஒரு தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார். 28 கட்சிகளை ஒருங்கிணைத்து இந்தியா என்கிற பெயரில் ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார். அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு அங்கம். அந்த கூட்டணியிலே மோடி ஆட்சியை தூக்கி எறியாமல் நாட்டை மக்களை காப்பாற்ற முடியாது. திமுக விளம்பரங்களை பார்த்தா தெரியும், சேட்டலைட்டு டிவியில் டெய்லி டிவியில் வரும், சோசியல் மீடியாவில் வரும், இந்திய நாட்டை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் என்று வரும். இந்தியாவை காப்பதற்காக. எடப்பாடி பழனிசாமி அப்படி சொல்ல மாட்டார். அவருக்கு வந்து மோடி எதிரி இல்லை, பிஜேபி எதிரி இல்லை, திமுக அரசு தான், திமுக தலைவர் தான் எதிரி. இது நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். மோடி அரசை தூக்கி எறிய வேண்டிய தேவை என்னவென்றால் பல காரணங்களை சொல்லலாம். ஒரு முக்கியமான காரணம், அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசமைப்பு சட்டம் இருக்காது. அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது. மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை திட்டம் இருக்காது. மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடு இருக்காது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு மகளிருக்கு வழங்கி கொண்டிருக்கிற உரிமை தொகையையும் தரக்கூடாது என்று தடுப்பார். ஏனென்றால் ஒரே தேர்தல், ஒரே ஆட்சி. இந்தியா முழுக்க மாநில கட்சிகளே இருக்கக்கூடாது, மாநிலங்களே இருக்கக்கூடாது, சட்டமன்ற தேர்தல் நடக்கக்கூடாது. இந்தியா முழுக்க அதிபர் முறை தான் வரணும். ஒரு தேர்தல் தான் நடக்கும், அவர் அதிபராக இருப்பார். அந்த மாதிரி ஒரு நிலையை கொண்டு வர்றதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. நாடு மிகவும் ஆபத்தான நிலையில் இருப்பதனால் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டுமானால் அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். 40லும் நானே நிற்கிறேன் என்று அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கிறார். அப்படி என்றால் சிதம்பரத்திலும் அவர்தான் நிற்கிறார். சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளர் திருமாவளவன் என்கிற மு.க. ஸ்டாலின் அவர்தான் வேட்பாளர். திருமாவளவன் என்கிற மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த முறை 25 வருஷமா தேர்தலில் நிற்கிறோம். சொந்த சின்னம் இல்லாம கடைசியா சுயேட்சைக்கு சின்னம் ஒதுக்குற மாதிரி 10 நாளுக்கு முன்னாடி தான் நமக்கு ஒதுக்குறாங்க. இப்பதான் 31ஆம் தேதி தான் நமக்கு கிடைச்சது சின்னம். வேட்பு தேர்தல் தாக்கல்லாம் முடிஞ்சு 30ஆம் தேதி சாயந்தரம் 7 மணிக்கு கொடுக்குறாங்க. சுயேட்சையோட சுயேட்சையா நம்ம 2 MP ஜெயிச்சுட்டா சொந்த சின்னம் கிடைச்சிரும். அதுக்காக அண்ணன் அவர்கள் 2 தொகுதியிலும் சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் நின்று நீங்க ஜெயிச்சு வாங்கன்னு வாழ்த்தியிருக்கிறார். சிதம்பரத்தை பொறுத்தவரையிலும் வேங்கையின் மைந்தனும் அரியலூர் அரிமாவும் திருமாவளவனை வெற்றி பெற வைக்க அயராது பாடுபடுகிறார்கள் என்று சிதம்பரம் பொதுக்கூட்டத்திலே சொல்லியிருக்கிறார். அவர் எப்படி வேர்வை சிந்த உழைக்கிறாரோ அப்படி நீங்கள் உழைக்க வேண்டும். காமராஜ் சங்கர்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியல. ஒரு இடத்து கூட பானை சின்னத்தை காணோம். பானை சின்ன அவர் தலையில தான் பானை சின்னம் வச்சுட்டு இருக்கிறாரு.
ஏன் வரையல? ஊர் முகாம் செயலாளர் அங்கங்க வரையணும். உங்க ஊர்ல நீங்க தானே முகாம் செயலாளர், உங்க தெருவில் நீங்க வரையணும். அவங்க ஒன்றியம் வராங்களோ இல்லையோ, மாவட்டம் வராங்களோ இல்லையோ, ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள், முகாம் பொறுப்பாளர்கள் உங்க ஏரியாவில் ரைட் ரைட் திமுக தரப்புல வரைஞ்சிருக்குன்னு சொல்றாரு தம்பி. விடுதலை சிறுத்தைகளும் வரையணும். கட்சி சார்பற்ற முறையிலே எல்லோரும் இந்த முறை பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான வரவேற்பை கொளுத்தும் வெயிலில் அளித்த உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, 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 நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.